வந்தீங்கன்னா நம்ம பாலக்கோடு பக்கத்தில் இங்கே பண்ணை இருக்குது. தாய்க்கோழியை பாருங்கள், குஞ்சியை பாருங்கள், வாங்கிட்டு போங்க. அட்டை பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாக்கில் பத்து குஞ்சு வாங்கினாலும் வாங்கிக்கோங்க.
ம்
ஒரு கோழியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வயசு வரைக்குமே, இன்னும் அதுக்கு மேலே ஒரு வயசு வரைக்குமே முட்டை எடுக்கலாம்.
ம்
ரெண்டு வயசு பக்கம் ஆகுது, இன்னுமே எங்கிட்ட கோழி இன்னும் முட்டை வச்சுட்டு தான் இருக்குது. சேல்ஸ் பண்ணாத முன்னாடி எவ்வளோ லாபம் வருது, நஷ்டம் வருது பண்ணால் இந்த தொழில் கண்டிப்பாக பண்ண முடியாது.
ம்
யூடியூப்பில் சொல்லுவாங்க ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம், ரெண்டு லட்சம் சம்பாதிக்கலாம், கோழி வளர்த்தான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து ஏமாற வேண்டாம். தருமபுரியில் பெண்ணாகரன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பண்ணை இருக்குது. எல்லா பண்ணையும் சுற்றிட்டு வருவாங்க. வந்துட்டு எங்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
எதனாலங்க?
இந்த ஆயிரத்தி அறநூறு, இந்த ஒரு ஆயிரத்தி எழுநூறு இப்போ ரெடியாக இருக்குது சிக்கு சேல்ஸுக்கு.
ஓகே, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இது மூணு வேக்சின் போட்டு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கோண்ணா.
ஓகே.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
என்ன கலர் வேணும், என்ன பொட்டைக்கோழி வேணுமா, சேவல் வேணுமா, எது வேணாலும் எடுத்துக்கலாம். எங்கிட்ட சோனாலி ஒரிஜினலு நான் வந்து இவ்வளோ கொடுக்குறேன் அவ்வளோ கொடுக்குறேன். ஆனால் ரேட்டு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். ஒரு மாதம் குஞ்சு எண்பது ரூபா மட்டும்தாங்க.
ப்ரோ வணக்கம்.
வணக்கண்ணா.
சிஆர் நாட்டுக்கோழி பண்ணையில் இருக்கோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
அண்ணா இது வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. தருமபுரியிலேருந்து பாலக்கோடு பக்கத்தில் Belrampatti road, Ezhudugudapatti bus stop பக்கத்தில் ஒரு நூறு மீட்ரு முன்னாடி வந்தாக்கில் ரைட் எடுத்து உள்ளே வரணும். அதில் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.
ம்
உள்ளே வந்தால் காட்டுக்குள்ளே தானே அந்த பண்ணை அமைஞ்சிருக்கு.
ம்
லேண்டு எல்லாமே இங்கே இருக்குது, வீடு எல்லாமே இங்கே இருக்குன்னா இங்கே பண்ணை அமைச்சு பண்ணிகிட்ருக்கோண்ணா.
ஓகே ப்ரோ, நம்ம Farming Business சேனலில் பார்த்தீங்கன்னா சிஆர் நாட்டுக்கோழி பண்ணையை மட்டும் ரெண்டு வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ
இப்போ வந்து நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கோழி எப்படி வளர்க்கணும், எதனால் நமக்கு லாஸ் ஆகுது, என்ன கோழி வளர்க்குறதுன்னு தெரியாமல் லா யூடியூப்பில் வீடியோ பார்த்து லாஸ் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுக்க போகிறோம். என்ன ரகம் கோழி வளர்த்தா இந்த மார்க்கெட்டில் போகும், என்னென்ன வளர்த்தா லாஸ் ஆகும், இழப்பு இல்லாமல் எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம்ண்ணா.
ம் ஓகே ப்ரோ, அது இல்லாமல் கூடுதலாக வந்து சோனாலிக்கும் சிறுவிடைக்கும் இல்லை வந்து இப்போ பெருவிடைக்கும் பெருவிடை கிராஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸை பற்றி ஃபுல்லுமே பார்க்கலாம்.
ம் ம் எல்லாமே பார்த்துடலாம். நான் அது வளர்க்குற முறையும் சொல்லிடலாம். மக்களுக்கு வந்து எப்படி வளர்க்கணும், என்னென்ன தீவனம் போடணும், எப்படி மருந்து கொடுக்கணும், எல்லாமே நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிடலாம்ண்ணா.
ம் எல்லாம் பார்த்துடலாங்களா? ஓகே ப்ரோ, அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சிஆர் நாட்டுக்கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் சோனாலி தான் மெயின்.
ஆ வாங்கண்ணா. ம் ஆமாண்ணா.
சோனாலி தவிர நம்ம எந்த பெருசாக எந்த ப்ரீடும் பண்ணுறதில்ல.
ஸ்டார்டிங் எல்லா ரகம் கோழியும் வளர்த்துருந்தோம்.
ம்
எல்லாமே கொஞ்சம் இழப்பு இருக்குது, நிறைய லாஸு எல்லாமே நம்ம பார்த்து நம்ம ஒரு ஐம்பது கோழிலேருந்து தொடங்கி இப்போ வந்து இவ்வளோ உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எது கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சோனாலி கோழி பண்ணிகிட்ருக்கோம். சோனாலி கோழி எப்படி என்னன்னு அதை பார்த்துட்டு அதுக்கு மேலே என்ன கோழி பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறோண்ணா.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம பண்ணையில் வந்து எவ்வளோ பேரண்ட் ஸ்டாக் இருக்குங்க?
அண்ணா தாய் கோழி பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே இருக்குண்ணா.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பொட்டைக்கோழி இருக்குது.
ம்
டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முந்நூறு முட்டைக்கு மேலே இருக்குது. மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதாயிரம் பத்தாயிரம் முட்டை கிடைக்குதுன்னா அது குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரன்ற மாதிரி நமக்கு கிடச்சிட்ருக்குண்ணா.
ம் ஓகே. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஐயாயிரம் சிக்ஸ் கிட்ட நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க.
ஆ அஞ்சு ஆறாயிரத்துக்கு மேலே பண்ணி சோனாலி மட்டுமே இவ்வளோ சிக்கு நம்ம உற்பத்தி பண்ணி சேல் பண்ணிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
ம் நம்ம வந்து சோனாலி பேரண்ட் ஸ்டாக் இருக்கிற ஷெட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ நீங்கள் சொன்ன அந்த ஐநூறு கோழிகளுமே வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. ஸோ இந்த பேரண்ட் ஸ்டாக்கை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா சேவலும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சிறுவிடை சேவல் மாதிரியே இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா.
இது சோனாலி சேவல் தானா இல்லை ஒரிஜினல் சிறுவிடை சேவலுங்களா?
அண்ணா இது எல்லாமே சோனாலி தானா. நம்ம வந்து கலரை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து போட்டிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா செங்கலர் சேவல் மட்டும்தான் சேல்ஸு நல்லா போயிட்டுருக்கோம்.
ஓகே, எதனாலங்க?
அதுதான் மக்களும் விரும்புவாங்க, அதுதான் நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரக சேவல் நம்ம போட்டு பண்ணிகிட்ருக்கோம்னா அது சேல்ஸ் பண்ணுறதுக்கும் வாங்கி வளர்க்குறவங்களுக்கும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம்
ஏன்னா ஒயிட் கலர் கோழியெல்லாம் காட்டி சோனாலி கோழி சோனாலி கோழின்னு சொல்கிறாங்க நிறையா பண்ணையில்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி வளர்த்துட்டு மக்கள் விற்க முடியல, வெள்ளை கலர் கோழியெல்லாம் சொல்கிறாங்க.
ம்
அதனால் பார்த்தீங்கன்னா சோனாலினா இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும்தான் சேல்ஸ் ஆகும்.
ம்
அதுக்காக இந்த கலர் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா மெயினாக செங்கலர் சேவல் மட்டும்தான் சேல்ஸ் ஆகும் ஆடி மாதத்துக்கு.
ஆடி மாதத்துக்கு வரும்.
நிறைய கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் ஆ அந்த மாதிரி போகும்.
பொங்கலுக்கும் வந்து இந்த சேவல் ரொம்ப டிமாண்டாக இருக்கும்.
அவங்களும் பார்த்தீங்கன்னா செங்கலர் மட்டும்தான் கேட்பாங்க. திருவண்ணாமலையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ம் ஆ அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது சந்தைக்குள்ளே வந்து இந்த சேவல் உள்ளே வந்தாலே வந்து வாங்கிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து டிமாண்ட் இருக்கும். ம்
ஆ எந்த கலர் சேல் ஆகுமோ அந்த கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஏன்னா வாங்கி வளர்த்துட்டு நஷ்டம் ஆகிறதுக்கு அந்த கோழியை வளர்த்துட்டு கலரு இந்த கலராக சேல் ஆகலாம் வேஸ்ட் வாங்கி வளர்க்குறவங்க.
ம் ம்
அதனால் சேல் ஆகிற பொருளை மட்டும் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ப்ரோ. இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் மாதம் வந்து ஐயாயிரம் சிக்ஸ் உற்பத்தி பண்ணுறாங்க, ஐயாயிரமே சேல் பண்ணிடுறீங்க. ஸோ இதுக்கு வந்து அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா. ஏன்னா சிக்ஸே சொல்ல போனால் கொடுக்க முடியலன்னா அடுத்தே பார்த்தீங்கன்னா பேரண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம்.
ம்
ஏன்னா இதுக்கு மேலேயுமே சிக்கு நிறைய சேல் ஆகிட்டுருக்கு.
ம்
ஏன்னா நிறைய பண்ணையில் இன்னொன்று சொல்ல போனாக்கில் ஓப்பனாக சொல்லணும்னா கிராஸ் பருவாடைன்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தாங்க. அது வந்து அசில் கிராஸ் கோழி, இந்த கிரிராஜா கோழியோட பார்த்தீங்கன்னா மிக்சிங் பண்ணுற ப்ரீடு தான் அது.
ம் ம்
அது கொத்திக்கிற பட்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் கோழி குஞ்சு வாங்கும் போது கொஞ்சம் நோட் பண்ணுங்கள், மூக்கை தேய்ச்சிருக்காங்களான்னு பாருங்கள்.
ம் ம்
அந்த கோழி மூக்கை தேய்ச்சிருந்தால் அது வந்து அசில் கிராஸ் கோழி.
இப்போ நம்ம கோழிக்கு
மூக்கை தேய்க்கவே தேவையில்ல, கட் பண்ண தேவையில்ல.
கன்ஃபார்முங்களா? பார்க்கலாமா? செக் பண்ணிக்கலாமா?
நூறு பர்சன்ட் செக் பண்ணலாம்ண்ணா.
சரி.
சிக்கிலும் பார்க்கலாம், கோழியிலும் பார்க்கலாம்.
ம்
நம்ம பேரண்ட்லும் கட் பண்ணியிருக்க மாட்டோம், ரெண்டு வயசு ஆகுது.
ம் ம்
கோழி குஞ்சிலும் கட் பண்ண மாட்டோம். அது கட் பண்ணுறதுனால கிராஸ் கோழி மட்டும்தான் கட் பண்ணுவாங்க.
ம்
அது இல்லாமல் அது மார்க்கெட்டில் போய் சேல் பண்ணாலையும் கொத்திக்கும் அந்த கோழி இது இது கிராஸ் கோழின்னு சொல்லி ரேட்டு வந்து நமக்கு அடித்து வாங்கிடுவாங்க.
ம்
இரநூறுவாய்க்கு கூட வாங்க மாட்டாங்க.
ஓகேங்க. இதோட விற்பனை சொல்லுங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஐயாயிரம் சிக்ஸு சேல் பண்ணுறீங்க. இது வாங்கி வளர்க்குறவங்களாம் என்ன எதுக்காக மெயினாக வளர்க்குறாங்க?
ஆமாம் ஆமாண்ணா.
முட்டைக்கா, இறைச்சிக்கா?
அண்ணா இந்த கோழி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு ஒரு மாதம் குஞ்சு நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
குஞ் குஞ்சு வாங்கினதுலேருந்து ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு நாள் வளர்க்கணும். அவங்க வளர்த்தாங்கன்னா முட்டைக்கு வந்துடும்.
ம்
முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கும் போது கோழி வந்து பொட்டை கோழி வந்து ஒன்று நூறு இரநூறு ஒன்று முந்நூறு வரைக்கும் வெயிட் இருக்கும்.
ம்
அது பார்த்தீங்கன்னா முட்டை வைக்க ஸ்டா ஸ்டார்ட் பண்ணும்போது முட்டை வந்து சின்னதாக தான் இருக்கும்.
ம்
இருபது நாளைக்கு எந்த ரகமாக இருந்தாலும் இந்த இளங்கோழிங்க, அதனால் முட்டை சின்னதாக்கும். ஒரு இருபது நாள் போச்சுன்னா சைஸ் முட்டை சைஸும் வந்துடும்.
ம்.
பொட்டைக்கோழி அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் கழிச்சு இன்னும் ஒரு இருபது நாள் கழிச்சு ஒரு ஒன்றரை கிலோ வரும்.
ம்.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றையிலேருந்து ஒன்றே முக்கால் ரெண்டு கிலோ வரைக்கும் வளரும். இது ஃபைனலாக இது கறிக்காக சேல் பண்ணால் ஒன்றரை கிலோ தான் கிடைக்கும் பொட்டைக்கோழி.
ம். ம்.
அந்த மாதிரி சேல் பண்ணலாம். இல்லை முட்டைக்காகனா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கோழியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வயசு வரைக்குமே இன்னும் அதுக்கு மேலே ஒரு வயசு வரைக்குமே முட்டை எடுக்கலாம்.
ம்.
ரெண்டு வயசு பக்கம் ஆகுது, இன்னுமே எங்கிட்ட கோழி இன்னும் முட்டை வச்சுட்டு தான் இருக்குது.
ஆமாம், நான் லாஸ்ட் டைம் வந்த பேட்ச் தான் இருக்குது,
ம் ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டதுலேருந்து சோனாலி போன ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு பேட்ச் கோழி எங்கிட்ட இன்னுமே இருக்குது, முட்டை வச்சுட்டு தான் இருக்குது.
வச்சுட்டு தான் இருக்குது. ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து மீட்டுக்கும் சொல்கிறீங்க, முட்டைக்கும் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ மீட்டுக்குன்னு போகும்போது இடைவெட்டு, அசில் கிராஸு இதெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
முட்டைக்குன்னு போகும்போது கிராமப்பிரியா, வனராஜா, கிரிராஜா, இந்த மாதிரி மற்ற முட்டை ரக கோழிகளும் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாண்ணா.
நான் ஏங்க வந்து சோனாலி வளர்க்கணும்?
இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து தமிழ்நாட்டில் நோய்க்கு நல்லா தாங்குற கோழி எதுன்னு பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி தான். சோனாலிக்கு நோய் வராமல் இல்லை, நோய் வர்றது பெருசாக வந்து நோய் தாக்கம் வந்து பண்ணுறது கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், கோழி வாங்கி வளர்க்குறவங்க புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வந்து ஸ்டார்டிங் நாங்கள் கோழி தீவனம் போட்டு தான் வளர்த்துட்ருக்கோம். நீங்களும் அதே மாதிரி கோழி தீவனம் கிடைச்சா உங்கள் ஏரியாவில் வாங்கி வச்சுட்டு அப்புறமா கோழி ஆர்டர் பண்ணுங்கள். குஞ்சுகளுக்கு வந்து அது போட்டு வளர்த்தா தான் கொஞ்சம் ஸ்டார்டிங் நல்லா க்ரோத் ஆகும்.
ம்.
நம்ம இங்கே தீவனம் போட்டு அங்கே வந்து ரேஷன் அரிசி மட்டும் தான் கிடைக்குதுன்னு உடனே மாற்றினால கண்டிப்பாக கோழி சாப்பிடாது, சரியாக சாப்பிடாது, கோழி டல் ஆகும்.
ம். ம்.
அதனால் ஸ்டார்டிங் அந்த மாதிரி போடுங்க. இல்லை தீவனம் கிடைக்கலனா மக்காச்சோளம், கம்பு இந்த மாதிரிலாம் கலந்து அரைச்சி பொடி பொடியாக கொடுங்க, நல்லா சாப்பிடும்.
அப்போ வந்து இது கடைசி வரைக்கும் நான் வந்து கம்பெனி ஃபீடு மட்டும் தான் போட்டு வளர்க்க முடியுமா?
கம்பெனி ஃபீட்லாம் போகணுன்னு அவசியம் கிடையாதுன்னா ஸ்டார்டிங் கொடுங்க. இப்போ நம்மக்கிட்ட சிக்கு வாங்கிட்டு போயிட்டு ஒரு இப்போ இருபது நாளைக்கு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் குஞ்சுங்களே கொடுக்க முடியல, அவ்வளோ பேர் கேட்குறாங்க சோனாலி ஒரிஜினலாக இருக்குது எங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேரில் வந்து பார்க்குறாங்க.
ம். ம்.
எல்லா பண்ணையும் சுற்றிட்டு வந்து எங்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓ,
தருமபுரியில் பெண்ணாகரன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பண்ணை இருக்குது, இருந்தாலையும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பண்ணை இருக்குது. எல்லா பண்ணையும் சுற்றிட்டு வருவாங்க, வந்துட்டு எங்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
எதனாலங்க? ஏன்?
எதனாலனா நான் தாய்க்கோழி ஒரே இடத்துல வச்சுருக்கேன், ஒரே இடத்துல கோழி குஞ்சும் வச்சுருக்கேன். பார்க்குறாங்க, பிடிச்சி போயிடுது. பரவாயில்ல ஒரே இடத்துல உன் பண்ணையே தான் இருக்குது, மற்ற இடத்துல போனால் அங்கங்கே கூப்பிட்டு போய் காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால் எங்கிட்ட நல்லா போயிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் நம்பிக்கையாக.
வாங்கி வளர்க்குறவங்களுக்கு வந்து எப்படி வளர்க்கணும், அது எப்படி சேல் பண்ணணும், அது எப்படி மருந்து போடணும், என்னென்ன தீவனம் போடணும் எல்லாமே சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
நம்ம குஞ்சு கொடுத்துட்டு சம்பாதிச்சா மட்டும் போதாது, அவங்களும் வளரணும், அதுதான் நம்ம நினைக்கிறோம்.
ஸோ நீங்கள் எப்படி டெவலப் ஆகிறீங்களோ அதேமாதிரி வாங்குறோம்.
அந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஐடியா கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ம். ஓகே ப்ரோ, பேரண்ட் ஸ்டாக் பார்த்துட்டோம்.
ஆமாம்மாண்ணா.
ஸோ அடுத்தது வந்து நம்ம சிக்ஸு பார்க்க போகிறோம்.
ஆமாம்மாண்ணா.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா ஷெட்லேயும் வந்து ஒரு போர்டு ஒட்டுறீங்க. அது இல்லாமல் இங்கே ஒரு மெயின் போர்டு ஒன்று இருக்குது.
ஆமாம்மாண்ணா. ஆமாண்ணா. இந்த போர்டில் என்ன போட்டிருக்கேன், இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இது டோர் நம்பர்னா சிக்ஸ் எவ்வளோ கவுண்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா எ எந்தெந்த ஒவ்வொரு ஷெட்லும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிக்கு இருக்குது அப்படின்னு போட்டிருக்கோம்.
இதை பற்றி அப்படியே சொல்லுங்களேன். ம். ம். ம்.
இந்த டிக் பண்ணி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆச்சு.
ஓகே.
இது ரெண்டு பேட்ச் இப்போ எடுத்தாச்சு, அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து இது க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த வந்து ஃபோர் ஃபைவ் வந்து சேல் ஆகிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே
இந்த ஆயிரத்தி அறநூறு அந்த ஒரு ஆயிரத்தி எழுநூறு இப்போ ரெடியாக இருக்குது சிக்கு சேல்ஸுக்கு.
ஓகே, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இது மூணு வேக்சின் போட்டு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கோண்ணா.
ஓகே, அது இல்லாமல் ஒரு ஒரு ஷெட்லேயும் வந்து நோட்டீஸ் போர்டில் ஒன்று ஓட்டுறீங்க, அதை அப்படியே சொல்லுங்களேன்.
இது வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் எவ்வளோ சிக்ஸ்ன்னு போட்டிருக்கோம்.
ம்.
என்னைக்கு குஞ்சு கொண்டு வந்து பண்ணையில் விட்டுறோம்.
ம்.
என்னென்ன எவ்வளோ டெத் ஆகுதுன்னு போடுறோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா வேக்சின் என்ன, ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ டெத்துமே நோட் பண்ணுறீங்க. ம்.
இது எவ்வளோ வேக்சின், என்னென்ன வேக்சின் மெயினானு பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் வேக்சினு, அதுக்கு ஆறு நாள் கம்ப்ளீட் பண்ணிடுறோம்.
ம். ம்.
ஐபிடி வேக்சின் பதினஞ்சு நாள் கம்ப்ளீட் பண்ணிடுறோம்.
ம்.
லசோட்டா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள் கம்ப்ளீட் பண்ணிடுறோம்.
இது வந்து சேலான பேட்சில்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே, அடுத்த பேட்சை பார்த்துருமா?
அண்ணா ஆ பார்க்கலாண்ணா.
ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதோட அது எவ்வளோ சிக்ஸ் விட்டுருந்தீங்க?
ஆமாண்ணா. போர்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸு ஆயிரத்தி முந்நூறு சிக்ஸ் இருக்குண்ணா.
ம்.
இது முப்பதாந்தேதி சிக்கு வந்திருக்கு.
ம்.
இப்போ வந்து இது சேல்ஸ் பண்ணுற இன்னும் ஒரு இருபத்தி ஆறாந்தேதி ஆச்சு. இன்னும் ஒரு நாலு நாள் இது ஸ்டார்ட் சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும்ண்ணா.
ம். ஓகே. ஆ.
இன்னும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி கூட நம்ம பிடிக்கல.
ம்.
இதில் ஆயிரத்தி முந்நூறு கோழி குஞ்சு இருக்குது.
ஓகே, இதுக்கு வந்து மூணு vaccine complete
ம் vaccine F one I B D LaSota மூணு கம்ப்ளீட் பண்ணியாச்சுண்ணா.
கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து சேலுக்கு ரெடியாக இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி, பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாண்ணா.
ஓகே ப்ரோ, இந்த பேட்சில் வந்து ஆயிரத்தி முந்நூறு சிக்ஸ் இருக்குது. நீங்கள் மூணு வேக்சின் கம்ப்ளீட் பண்ணிடுச்சு.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ இது ஒன்றும் இன்னும் ஒன் மந்த்து கம்ப்ளீட் ஆகும், இன்னும் ஒரு அஞ்சு நாள் கிட்ட இருக்குன்னு சொல்லி நாலு சேல் ஆகிடுது.
நாலு நாளில் என்ன சேல் ஆகிடும்ண்ணா.
ஓகே ப்ரோ, இது ஏற்கனவே புக் பண்ணியிருக்காங்களா இல்லை இனிமேல் தான் சேல் ஸ்டார்ட் ஆகணுங்களா?
என்ன இப்போ ஆர்டர் போயிட்டு தான் இருக்குண்ணா.
ஆ.
இது இல்லாமல் ஒரு மாதம் குஞ்சு ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ.
அதுவுமே வர ஆர்டருக்கெல்லாம் அது கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் பண்ணிவிடும் பிடிக்கிறதுக்கு, சேல் பண்ணுறதுக்கு.
ஓகே, ஆனால் வந்து ஒன் மந்த்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் சேல் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம். ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆன பேட்ச் இருக்குது.
ம்.
அதுக்கு சின்ன பேட்ச் இருக்குது. ஒரு பேட்ச் பேட்சாக நம்மகிட்ட ஒரு அஞ்சு ஆறு பேட்சுக்கு மேலே இருக்குதுண்ணா சிக்கு.
ஓகே.
போர்டில் பார்த்தால ஏழு பேட்ச் சிக்கு ஏழு ஷெட்டில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
ரெண்டு பேட்ச் சிக்கு போனாலும் நமக்கு ஒரு அஞ்சு பேட்ச் சிக்கு எப்போவுமே இருக்கும்.
ம். ஓகே ப்ரோ, இப்போ உங்கள்கிட்ட சிக்ஸ் வந்து புக் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் ஆர்டர் எவ்வளோலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வரைக்கும் பண்ணலாம்?
என்ன பண்ணையில் வந்து வாங்கிட்டு போதனா நீங்கள் எவ்வளோ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். அஞ்சு வேணாலும் வாங்கிக்கலாம், பத்து வேணாலும் வாங்கிக்கலாம். நான் கொடுக்கறதெல்லாம் சொல்லலை, வாங்கிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் வந்து பஸ்ஸில் அனுப்பினா நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனால் மினிமம் இருபத்தஞ்சி முப்பது கோழிலேருந்து கொடுக்கணும்.
ஓகே. ம்.
மினிமம் முப்பது பீஸ் வேணால் எடுத்துக்கலாம்.
டைரக்ட் டெலிவரினா?
டைரக்ட் டெலிவரினா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. நான் இப்போ ஒரு நாகர்கோயில் நாகர்கோயில் இல்லை தூத்துக்குடி அந்த மாதிரிலாம் கேட்டால் முந்நூறு கோழி டைரக்ட் டெலிவரி கொடுக்க முடியாது. ட்ரெயினில் அனுப்பிவிடலாம். அதுக்கு ஐநூறு ஆயிரம்னா திருநெல்வேலி தூத்துக்குடி ஒரு ஐநூறு அறநூறு கிலோமீட்டருக்கு மேலேனா ஒரு ஐநூறு கோழி மினிமம் ஆர்டர் கொடுக்கலாம்.
ம். ஓகேங்க. இப்போது
ஒரு இரநூறு நூறு அந்த மாதிரி வேணால் பஸ்ஸில் அனுப்பிவிட்றோம்.
ஓகேங்க, இப்போ ஒரு ஐநூறு சிக்ஸ் வந்து திருநெல்வேலியில் ஒருத்தர் கேட்குறாருன்னு வைங்களேன்.
ம்
இப்போ இந்த ஐநூறு சிக்ஸுக்காக மட்டுமே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போவீங்களா, இல்லை ரெண்டு மூணு ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தான், இல்லை டைம் சொல்லிட்டு போவீங்களா, அது எப்படிங்க?
என்ன உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னாக்கெல்லாம் நம்ம டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் இறக்கி விட்ருவோம். இல்லை வெயிட் பண்ணுறதா இருந்தால் நம்ம வேறு ஆர்டர்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு போவோம்.
பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அந்த ரூட் ஒன்று ஃபாலோ பண்ணி பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
ஓகே, ஸோ சேலை பொறுத்த வரைக்கும் இதுதான்.
ஆமாம். இதில் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் வேணும், பட்டுக்கோட்டை வேணும், இந்த பக்கம் ஏதாவது வேணும், திருவாரூர் வேணும்னா உடனே கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ம்.
ஐநூறு கோழி வேணாக்கில் சென்னைக்கெலாம் வேணால் ஐநூறு கோழி உடனே அடுத்த நாளே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருவோம்.
ம். ஓகே ஓகே. சரி, இப்போ ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க சேவல் வேணாலும் சேவலாக எடுத்துக்கலாம், சிக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஃபஸ்ட்டு மெயினாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
நம்மக்கிட்ட என்னென்ன கலரில் கொடுத்துட்ருக்கீங்க அதை பற்றி அப்படியே கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அண்ணா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த செங்கலர் கோழி காட்டினால இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவடை கலரு, சிறுவடை கலரு.
ஆ. ஓகே, ஃபஸ்ட்டு இருக்கிறது.
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிறுவடை கலர் மாதிரி தான் வரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபயோமி கலர் மாதிரி வரும் சோனாலியில்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்லோ தான். நம்ம இது அதிகமாக உற்பத்தி பண்ணுறதால கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கோம். என்ன கலர் வேணுமோ இடத்துல இது வந்து செங்கலராக வந்துடும். சேவல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த செங்கலர் அந்த கலர் வந்துடும் எல்லாமே.
ம். பிளாக் மிக்சிங்கில் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ அது வந்து எல்லாமே சிறுவிடை கலர்லேயே இருக்குது.
எல்லாமே சிறுவடை கலருண்ணா.
ஓகே.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
என்ன கலர் வேணும், என்ன பொட்டைக்கோழி வேணுமா, சேவல் வேணுமா, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சுண்ணா.
ம் ஓகே. இப்போ இதில் வந்து இது எல்லாமே பொட்டைக்கோழிங்களா சேவல் மிக்ஸு?
இது பொட்டைக்கோழி சேவல் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவல். எங்களுக்கு பொட்டைக்கோழி சேவல் பிரித்து எடுக்க தெரியும், பிரித்து எடுத்து கொடுத்துருவோம்,
ம் ஓகே. அது டே ஓல்டுனா மந்த் ஓல்டுனா பண்ணி தருவீங்க.
பண்ணி கொடுத்துட்றோண்ணா.
ஓகே. இது இல்லாமல் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு நூறுரூபான்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
நூறுக்கு மேலே எடுக்கிறேன்னா எண்பது ரூபான்னு பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இன்றைக்கி என்ன ரேட்டு நம்ம ஃபார்மில் வந்து ரேட் என்ன போயிட்டுருக்கு, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லிவிடுங்க.
அண்ணா நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நூறு கோழி நூறுரூவாய்க்கு தான் கொடுத்துருந்தோம் ஒரு ஒன்றரை வருஷமாகவே.
ம்
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நூறு கோழி எடுத்தால் மட்டும் எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ உற்பத்தி அதிகமானதுனால நம்ம தாய்கோழி வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மக்களுக்காக ஒரு எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, எங்கிட்ட சோனாலி ஒரிஜினலு நான் வந்து இவ்வளோ கொடுக்குறேன் அவ்வளோ கொடுக்குறேன். ஆனால் ரேட்டு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம், ஒரு மாதம் குஞ்சு எண்பது ரூபா மட்டும்தாங்க.
இது வந்து இனிமேல் சிஆர் நாட்டுக்கோழி பண்ணையில் எப்போ எடுத்தாலும் எண்பது ரூபாயா?
எப்போ எடுத்தாலும் எண்பது ரூபாண்ணா.
ம் இது ஆடி ஆஃபரு, தீபாவளி ஆஃபர்லாம் கிடையாது.
ஒரு இந்த ஒரு ஒன் இயருக்கு அதெல்லாம் கிடையாது.
ம்
ஒன் இயருக்கு இப்போதைக்கு இந்த மா இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே.
இதுக்கு மேலே ரேட் வச்சு நம்ம கொடுக்க மாட்டோங்க.
இப்போ ரேட்டுக்காக ரேட்டுக்காக யாரும் கால் பண்ண வேண்டாம்.
டெலிவரி வந்து உங்களோடது.
எண்பது பத்து எடுத்தால்
ரேட்டு வந்து எண்பது ரூபா தான் ஒரே ரேட்டு. ரேட்டு கம்மியும் பண்ண மாட்டோம், அதிகமும் பண்ண மாட்டோம்.
ப
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுக்க மாட்டோம், எண்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுப்போம்.
பத்து எடுத்தாலும் சரி, ஐநூறு எடுத்தாலும் சரி.
பத்து எடுத்தாலும் சரி, ஆயிரம் எடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் எடுத்தாலும் சரி, எண்பது ரூபா தான் ரேட்டு.
ஓகே. அப்போ வந்து முன்னாடி வந்து நம்ம வந்து தீபாவளி ஆஃபர் மாதிரி ஒன்று சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ இப்போ அப்படிலாம் இல்லை, வருஷம் ஃபுல்லாக ஒரே ஆஃபர்.
இப்போதைக்கு ஒரே ரேட்டு தான் எண்பது ரூபா ஒரு கோழி குஞ்சு ரேட்டு.
ம்
வாங்கி வளர்க்கும் போது எதுவும் பிரச்சனை இல்லாமல் எப்படி வளர்க்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்.
ம்
ரேட்டு எல்லாமே தெளிவாக சொல்லிடுவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வளர்த்துக்கலாம்.
ஓகே. ஸோ தாய்க்கோழிலேருந்து ஒரு நாள் chicks, one month chicks, vaccine, எப்படி நோய் வராமல் பாதுகாக்கணும், எப்படி வந்து பண்ணையை பராமரிக்கணும், சிக்ஸுலேருந்து அதுக்கு என்ன கலர், கலரில் என்ன கலர் வேணும், மேலாக வேணுமா ஃபீமேலாக வேணுமா அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து ஓப்பனாக சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
உங்களுடைய பண்ணையை அடுத்த கட்டமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆஃபீஸ்லேருந்து புது ஷெட்டுலேருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசியிருக்கீங்க.
ம்
ஸோ இதை நீங்கள் டெவலப் பண்ணும்போது திருப்பி நம்ம சேனல்லேருந்து வந்து நம்ம வீடியோ எடுப்போம். ரொம்ப நன்றி ப்ரோ.
தேங்க்யூண்ணா.
ம்.